வணக்கம் நேயர்களே, இலக்கிய சோலை நிகழ்ச்சியில் இன்று நாம் சந்திக்கின்றோம். இன்று ilayaabdullah எழுதிய லண்டன் உங்களை வரவேற்பதில்லை என்ற கட்டுரை தொகுப்பினுடைய வெளியீட்டு விழா நிகழ்வுகள் லண்டன் சைவ முன்னேற்ற சங்கத்தில் ஈஸ்டாமில் இடம்பெற்றது. அந்த நிகழ்வுகளில் ஆற்றிய பிரமுகர்கள் ஆற்றிய உரைகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். இதில் ஆனா முத்துலிங்கம் எழுதிய முக்கியமான குறிப்பு இங்கே உற்று நோக்கத்தக்கது. இலக்கியம் என்றால் என்ன? வாழ்வின் புதிருக்கு விடை தேடுவதுதானே, மனித நல்லியல்பை நோக்கிய நகர்வுதானே, வாழ்வின் உன்னத கணத்தை தரிசிக்கும் ஒரு விடாமுயற்சி, அதுதான் இலக்கியம். அந்த வகையில் ஒரு காலகட்டத்தின் பிரதிபலிப்பாக இந்த எழுத்து நிற்கும். நண்பர் ilayaabdullah நிறைய எழுத வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன் என்று ஆனா முத்துலிங்கம் தன்னுடைய முன்னுரையில் இன்னொரு ஜன்னல் என்று இந்த லண்டன் உங்களை வரவேற்பதில்லை என்ற நூலுக்கான முன்னுரையில் எழுதியிருக்கின்றார். ஒரு கனவு உலகமாக லண்டன் இருக்கிறதா என்ற கேள்வியும் இங்குள்ள தமிழர்களுடைய வாழ் நிலைமைகள் தொடர்பாகவும் இந்த இருபத்தி நான்கு கட்டுரைகளும் மிக தெளிவாக எடுத்துரைக்கின்றன என்று உரையாற்றிய எழுத்தாளர்கள் மற்றும் புத்திஜீவிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். முக்கியமாக இன்றைய இலக்கிய சோலை நிகழ்ச்சியில் கவிஞர் பொறியியலாளர் rajamanoharan அவர்களுடைய உரையை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம்.
கணவன் நன்றாக ரசித்து சாப்பிடக்கூடியதாக இருந்தால் மனைவி கொடுத்து வைத்தவள் என்று. ஆகவே அங்கு ரெண்டும் இருக்க வேண்டும். சமைக்க தெரியாத ஒரு பெண்ணை முடித்துவிட்டு கணவன் ரசனை உள்ளவனாக இருந்தால் அது பெரிய பிரச்சனை. அது மாதிரி சில ஆண்கள் சாப்பிட பாருங்கோ, அந்த ஒரு விரலால சும்மா தட்டி கொண்டு இருப்பினான். சரி, அது சமைக்கிற பொம்பளைக்கு கிடைச்சால் அதுவும் ஒரு பிரச்சனை. ஆனா உண்டு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு சாப்பிடப்படாயனம், அது உண்மை. மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்றது. அந்த சாப்பாடு முதல் சாப்பிட்டது முடிஞ்சது என்ற தேவை வரைக்கும் அடுத்த முறை சாப்பிட வேணும். ஆனால் ஒரு இருபதுகள்ல முப்பதுகள் இந்த துவக்கத்துல நல்லா சாப்பிடலாம். அது ஏனென்றால் அதுக்குரிய மாதிரி தேவை இருக்கும். ஆனால் இப்ப இப்ப போய் நான் அப்படி சாப்பிட இயலாது. இப்ப இந்த சாப்பாடு மெயின்டெனன்ஸுக்கு மட்டும்தான். அப்ப அதுவும் வேலையை பொறுத்தது இல்லையா? இப்ப இப்ப வேலை முந்தியண்டாலும் என்ஜினியர் இருந்து கணக்க இப்படி இப்படி செய்ய வேண்டியிருக்கும். இப்ப அதுவும் இல்லை. இப்ப மவுசை இப்படி இப்படி என்றது டிக் டிக். அப்ப இந்த வேலைக்கு நிச்சயமாக சாப்பாடு இன்னும் குறைக்க வேணும். அப்ப எவ்வளவு சாப்பிடத்தக்கதா இருந்தாலும் நாங்கள் இப்ப கட்டுப்படுத்த வேணும். பதினஞ்சு தோசை சாப்பிடலாம், ஆனா உண்மையில மூன்று காணும்.
என்ன கூறுவார்கள், ஒரு வாழ்க்கையில ஒரு முறை சாப்பிடுறவன் ஒரு நாள் ஒரு ஒரு நாள்ல ஒரு முறை மட்டும் ஒரு உணவை மட்டும் உண்பவன் யோகி, யோகத்திலே இருக்கக்கூடியவன் யோகி. ரெண்டு முறை இன்பவன் உண்பவன் போகி, அவன் தான் சுகத்தை அனுபவிக்கிறவன், ரெண்டு தரம் சாப்பிடுறவன். மூன்று தரம் உண்பவன் ரோகி, அவன் வருத்தக்காரன். அப்படியான செய்திகள் கூடி இந்த நூல்ல இருக்கின்றது. அதாவது சரியாக இதன்றல்ல, ஆனால் இது போன்ற அந்த சம்பவங்கள் கருத்துக்களை இங்கு தெளிவாக கூறியிருக்கின்றார். அடுத்ததாக இன்னொன்று, இந்த நாட்டில என்ன பலருக்கு சோதிடராகத்தான் தெரியும். உண்மையிலேயே எத்தனையோ கல்யாண பொருத்தங்கள் எழுதி கொடுத்திருப்பேன். சரியோ, நான் அதை மிகப்படுத்தி கூற விரும்பவில்லை, ஆனால் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு கிட்ட வரும். ஏனென்றால் என்ன அது அதில் என்ன தெரிந்தவர்கள் ஒரு நம்பிக்கை வைத்து எனக்கு எழுதுவார்கள். இந்த இன்னொன்று கவனிச்சிருப்பீங்கள், இப்ப நான் ஒரு பூநூலோட குறியெல்லாம் வச்சுக்கொண்டு அப்படி நின்று கொண்டு சோதிடத்தில் கொண்ட சொன்னேன் என்றால் அது ஒரு வகை நம்பிக்கையையும் கொடுக்கும். அதுல கொஞ்சம் நம்பிக்கை இல்லாட்டி அவை சொல்லுவினம், அவர் அதைத்தானே சொல்லுவாரப்பா, அதை விடுங்கோண்டு. என்ன இப்ப புருஷன் வந்து சொன்னார் என்றால், அடியப்பா இப்படி அவர் சொல்லுறார் அப்படி என்றா, பெண்ஜாதிக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்லாட்டி சொல்லுவ, ஐயர் அப்படித்தானே சொல்லுவார் என்ன, அதை விடுங்கோண்டு, அல்லது மாறி. ஆனால் இந்த நான் சொல்லிக்க இப்ப சிக்க அடிக்குது, நான் சொல்றது சரியா இருக்கணும் இல்ல, ஆனாலும் இந்த ஆள் இன்ஜினியர் ரெண்டும் வேலை செய்யுது, சரியா, இதுலயும் ஒரு சின்ன ஆப்பு வைக்குது. அப்ப அப்படி பாக்க அவைக்கு லேசில இதை தள்ள இயலாது. ஏனென்றா இந்த ஆள் சொல்றது சரியா தான் இருக்க மாட்டேன். சில வேளை நான் சொல்றது பிழையாயும் இருக்கலாம். அந்த சொல்றவ சோதிடர், சில சோதிடரை பாருங்கோ, அவ நல்லா வரவினம். குறிப்பா இந்தியாவில, இந்த இந்தியா ஒரு நாடு, அதாவது இந்தியா ஒரு விசித்திரமான நாடு. கடவுளை உண்மையில இன்றைக்கும் கண்டு கொண்டிருக்கிறவன் அங்கான் இருக்கிறான், கடவுளையே வித்து பிழைக்கிறவனும் அங்கான் இருக்கிறான். சரியா? இந்த தமிழ்ல பாண்டித்தியம் என்றது இந்தியாவில போய் மேடை ஏறினால் பயமா இருக்கும். சரியோ? அவன் எடுத்தான் என்று சொன்னா சங்க இலக்கியம் ஒன்றுக்கு மேலே ஒன்று சும்மா எடுத்து எறிஞ்சு கொண்டு இருப்பாங்க. சரியோ? சரி, சங்க இலக்கியம் தான் என்று பார்த்தா பேந்து பார்த்தா இப்பத்தைய தற்கால இலக்கியம் சமகால இலக்கியம் எடுத்து பிளாசி கொண்டிருப்பான். சரியோ? அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. ஆனால் வாழ்வது நான், அதாவது வீழ்வது தமிழானானும் வாழ்வது நானாகட்டும் என்று தமிழை பிழை வித்து பிழைச்சு கொள்றவனும் அங்கான் இருக்கிறான். அப்ப அப்படித்தான் இந்த குறிப்பிட்ட விஷயத்திலும் சோதிடம், இந்த சோதிடத்திலும் சோதிடத்தை நல்ல முறையில கற்று நல்ல பாண்டித்தியம் பெற்றவர்களும் அங்க இருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் சோதிடத்தால ஏமாற்றி படு மோசமான ஏமாற்றுதல் செய்கிறவர்களும் அங்கிருக்கின்றார்கள். அது இல்லை என்று இல்லை. அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்றால், நான் இந்தியாவினுடைய சாடோணம் என்று அல்ல, அது ஒரு பெரிய நாடு. இந்த பெரிய நாடு என்று இருக்க எல்லாம் கூடத்தான் இருக்கும். என்ன நல்லதும் கூடத்தான் இருக்கும், கூடாததும் கூடத்தான் இருக்கும். அது மாதிரியான ஒரு நிலை. ஓ எங்க அப்ப அதுல இந்த நான் வருவது இதுல ஒரு இடத்திலே அவர் திருமண பொருத்தங்களை பற்றி சொல்றார். இதுல இன்னொன்றையும் நான் சொல்ல வேணும். ஏனென்றா சில பேருக்கு தெரியும், அவ வந்து அந்த அதை ஒரு கேள்வியா கேட்பினோம். இப்ப இவ்வளவு நான் செய்கிறேன், ஆனால் என்னுடைய திருமணம் காதல் திருமணம், சரியா? அப்ப எனக்கு நாங்கள் பொருத்தம் பார்க்க இல்லை. ஆனால் இந்த சோதர பொருத்தத்தில் அது சொல்லி இருக்கு, சில விஷ விஷயங்களுக்கு பொருத்தம் பார்க்க கூடாது. காதல், காந்தர்வம், கற்பனிச்சிதம். கற்பனிச்சிதம் என்றால் அந்த காலத்துல செய்கிறது, இப்ப அது சரி வராது. அந்த காலத்துல ஏன்டா இப்ப நாங்கள் இப்ப இந்த பிள்ளைகள் கல்யாண பருவம், நாங்கள் கல்யாணம் பேசுகிற காலம். இப்ப இந்த மகளை கேட்டன், என்ன மாதிரி அம்மா இப்ப சரி என்ன மாதிரி செய்ய வேணுமெண்டு. அப்ப அவள் சொன்னால், உங்களை போல இருந்தா சரி, ஆனா கத்தக்கூடாதுண்டு. அப்ப நான் சொன்னேன், என்ன போல இருக்கிறவன் கட்டாயம் கத்துவான், சரியா? ஆனால் அவன் பிரச்சனைக்கு வர மாட்டான். முதல் கத்துறான் என்ன, முதல் சில சில நியாயபாருங்க பயத்துல கத்தும், பிறகு பார்த்தா பேசாமல் படுத்திருக்கும். அது மாதிரி தானே அப்பான்னா அவள் சிரிச்சு போட்டு இல்ல இல்ல உங்களை போல இருந்தா சரி கத்தக்கூடாண்டாள். அப்ப இங்க வந்து அதுதான் நிலைமை. என்ன, நாங்கள் கடைசியா நாங்கள் பிள்ளைகளுக்கு, என்னுடைய அம்மாவே சொல்றவ தனக்கு வந்து அந்த காலத்திலேயே நாங்கள் அதை சேர்த்து கொண்டோம். இப்ப நாங்கள் பாகிஸ்தான் இந்தியாவில சில பகுதிகள் மாதிரியாக திருமணங்களை பிள்ளைகளுக்கு மேல சுமத்துவது சில பேர் செய்யலாம். ஆனா இப்ப இப்ப ஒரு தரம் செய்கிற இல்லை. ஏன்னா என் அம்மாவே எனக்கு சொல்லி இருக்கிறா, தனக்கு வந்து சொன்னவை என்று, இப்படி இவர் தான் மாப்பிள்ளை, நீ சின்ன வயதுல கண்டிருப்ப, நீ சரியோ அதுக்கு சம்மதமோ உண்டு. அப்ப அம்மா சொன்னாவான் தான் ரெண்டு நாள் யோசிச்சுட்டு சொல்றேன். அதுக்கு பிறகு அவ சொன்னாவான் சரியண்டு. அப்ப அந்த காலத்திலேயே கேட்டுத்தான் செய்திருக்கிறார்கள். ஆகவே அது ஒரு சரியான முறை, நாங்கள் அப்படி கேட்டு செய்கிறது. ஆனாலும் அடுத்தது அப்ப கற்பனிச்சிதம் என்றால் என்னென்றால், இப்ப எனக்கு ஒரு படியன் இருக்கிறான், எனக்கு ஒரு நல்ல நண்பன் அல்லது உறவு முறையில ஒருவனுடைய மனைவியார் வயிற்றுல ஒரு பிள்ளை இருக்கேக்க நாங்கள் சொல்றது அந்த காலத்துல டெஸ்ட் பண்ணி கண்டு பெண்ணோ ஆனோ அப்ப சொல்றது என்ன மாதிரி, இது பொம்பளை பிள்ளையா இருந்தால் இந்த மகனுக்கு தான் செய்து வைக்கிறேன் அப்படி அதுதான் சொல்றது கற்பனிச்சிதம். சரியோ, இது அந்த காலத்துக்கு வேலை செய்தது. அடுத்தது குருதெய்வ நியமனம். இப்ப நீங்கள் வந்து ஒரு சுவாமியால நம்பிக்கை வச்சால் அவர் சொல்றாராக்கும் இந்த பிள்ளைய இந்த பையனுக்கு நீங்கள் செய்து கொடுக்கலாம் என்றால் அது குருதெய்வ நியமனம். அதாவது கடவுள் அல்லது குருவாயிருக்கிறவர் நியமிக்கிறது. கடவுள் என்றால் நீங்கள் பூ கட்டி வச்சு பார்த்து அப்படி செய்கிறது. வேற எந்த நம்பிக்கையும் இருக்கக்கூடாது, அதுல மட்டும் அதை மட்டும் தெரிவு செய்கிற ஒரு வழியா வச்சு செய்கிறது. அப்படி இதுல நாங்கள் காதல் என்றதிலே அதை செய்யவில்லை. ஆனால் இந்த திருமண பொருத்தம் அந்த சோதிடத்துல முதல் விதியிலேயே அது சொல்லப்பட்டிருக்கு, அதுக்கு அது தேவையில்லை என்று. அதை இங்கு நான் ஒரு தேவை கருதித்தான் குறிப்பிடுகிறேன். என்னட்ட சில பேர் கொண்டரைக்க கொண்டரவினம், கேட்டா சொல்லுவினம் இது வந்து காதல், ஆனால் எங்களுக்கு விருப்பம் இல்லை, இது ஒருக்கா பாருங்க உண்டு. அதுக்கு பிறகு உண்மையா பார்க்க கூடாது. அது அது அவை ஏன் விருப்பம் இல்லை என்றதை அவை சோர்ட் அவுட் பண்ண வேணும். சரியா? அது அவ அதுக்கு ஒரு தீர்வு கண்டு அதன்படி செய்ய வேணும். அதுக்கவே சோதிடத்தை தங்களுக்கு வசதி வரைக்கு அதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது. அப்படி சில பேர் இருக்கணும். ஆனாலும் இங்கு அதை பற்றியும் அனாஸ் ஒரு கட்டுரையிலே தொட்டு செல்லுகின்றார். ஆனால் அதிலே இருப்பதனால் நான் கூறுகின்றேன், அதிலே சிலவற்றிற்கு நான் பஞ்சாங்கத்திலே இருக்கிறத பார்த்துட்டு இப்படித்தான் என்றது. ஆனால் அதுக்குரிய என்ன கருத்து சரியாத எண்ணத்தை தருமென்றால் அது உண்மையிலே யாரும் சொல்லாயினம். நீங்கள் எந்த பெரிய நூலையும் எடுத்து பாருங்க, அதுல சரியான விளக்கம் இருக்காது. ஆகவே நாங்கள் காலத்திற்கேற்ப சிலதை பார்க்க வேணும். ஆனால் உண்டு, நீங்கள் பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சோதிட பொருத்தத்துக்கு எழுதி போட்டு கடைசியிலே ஒரு பந்தி போட்டிருப்பார்கள், அது முக்கியம். அதாவது நட்சத்திரங்களை கொண்டறியும் இந்த மேற்கண்ட பொருத்தங்களிலும் பார்க்க கிரக நிலைகளை வைத்து அறியப்படும் பொருத்தமே முக்கியமானதாகும். ஆனா இதை கனவேர் பார்க்கிற இல்லை. சரியா? இப்ப கிரக நிலைகளை வைத்து பார்க்க என்னடா நட்சத்திரம் என்றா ஆக இருபத்தி ஏழு நட்சத்திரம். அப்ப இந்த உலக மக்களை எல்லாம் நாங்கள் இருபத்தேழு கூறா பிரிச்ச மாதிரி அது ஒரு நெச்சு பார்க்க ஒரு ஜதார்த்தத்துக்கு புறம்பானது. மக்களை இருபத்தேழு கூறா பிரிச்சு நானும் அவிட்ட நட்சத்திரம் இன்னொரு ஆளும் அவிட்ட நட்சத்திரம் என்றா ஒரு மாதிரி இருப்போமோ என்றால் இல்லை, சில குணங்கள் இருக்கலாம், ஆனா அதுக்காக எல்லாம் ஒரு மாதிரி இருக்க தேவையில்லை. ஆனால் பிறப்பு சாதகம் என்றது அது அவருக்குரிய ஒரு யூனிக், ஆங்கிலத்தில் கூறுவார்கள் யூனிக் என்று, அதாவது அவருக்கே உரியது. அதைத்தான் நாங்கள் வைத்து பார்க்க வேண்டும். அதுதான் சரியான திருமண பொருத்தம். அதை நான் இந்த நேரத்தில் கட்டாயமாக சொல்ல வேணும். நீங்கள் அந்த கடைசி பந்தியில பார்த்தா எல்லா பஞ்சாங்கத்திலும் கடைசியிலே அது எழுதியிருப்பினம். அதைத்தான் ஒரு தரம் செய்கிற இல்லை, எங்கேயாவது அருமையா யாராவது செய்வார்கள், அதைத்தான் நாங்கள் பார்க்க வேணும். ரெண்டு பேற்ற சாதகத்தை நாங்கள் அதை சொல்வார்கள் சூப்பர் இம்போஸ் பண்ணி பார்க்கிறது. ஒன்றை ஒன்றோட ஒன்றை பொருத்தி இணைத்து சில பேர் அதை பிசிக்கலாயே சூப்பர் இம்போஸ் பண்ணுவினா, அதாவது ரெண்டு அச்சையும் ஒண்டா கீறி போட்டு பெண்ணந்த சாதகத்தையும் ஆனந்த சாதகத்தையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று எழுதி போட்டு பார்ப்பினம் என்ன மாதிரி அந்த பொருத்தம் இருக்காண்டு. அது முக்கியம். அது அதெல்லாம் வரும். ஆகவே உண்மையிலே நாங்கள் அதுல கதைக்க போனா அது ஒரு அது ஒரு பெரிய டாபிக். அது வேணுமென்று சொன்னா இந்த சைவ முன்னேற்ற சங்கத்துல நான் நேரம் இருக்கேக்க உங்களுக்கு வந்து அது ப்ரொஜெக்டர்ல கொண்டு வந்து எல்லாம் போட்டு காட்டியும் செய்யலாம். அது ஒரு பிரச்சனை, எல்லாம் செய்து முடிய ஆக்கள் எல்லாரும் கொண்டு வந்து தன் தன் சாதகத்தை தருவினோம். கடைசி வரையும் எனக்கு நேரம் கிடையாது, ஆனபடியால அதுவும் ஒரு சிக்கல். சரி, ஆகவே இந்த நூலுக்கு நாங்கள் இந்த நூலிலே பார்த்தோம் என்றால் அனாஸ் அதனையும் தொட்டு செல்லுகின்றார்.
அது ஒரு முக்கியமான ஒரு விடயம் இந்த சமுதாயத்திலே அது இருக்கின்றது. ஆகவே இங்கு பார்த்தோம் என்று சொன்னால், நான் நீ இப்படியே பேசிக்கொண்டு போனால் பலவற்றை சொல்லலாம். ஆனால் குறிப்பாக பார்த்தால் வீட்டிலே இருக்கின்ற சமையலில் இருந்து, அரண்மனையிலே கூட இருக்கின்ற அந்த மாமி மருமகள் பிரச்சனையில இருந்து, அதுக்கெல்லாம் காரணம் என்ன? மாமி மருமகள் பிரச்சனைக்கு என்ற பிள்ளை சொல்லைக்கு ஏற்றுக்கொள்றது ஏன் வந்திருக்கிற என்ற பிள்ளை இருந்து அடுத்த ஆள் சொல்லைக்கு ஏற்றுக்கொள்றோம் இல்லை, அதுதான். அப்ப எல்லாம் மனோநிலை தான் அங்கு காரணம். இவற்றையெல்லாம் அங்கு அதை வாசிக்கின்ற பொழுதாவது சிலருக்கு அது விளங்க வேணும் இல்லையா? என்னுடைய மகள் சொல்லைக்கு அது சரி, ஆனா என்னுடைய மகனை முடித்தவள் சொல்லைக்கு அது பிழைக்குது என்ற மாதிரியான அந்த மனப்பாங்கு. தனிப்பட்ட முறையிலே என்ன கேட்டா சொல்லுவேன், அதிகமா மாமன் மேல அவ்வளவு பிரச்சனை இல்லை, அவ கடக்கண்ணால பார்த்துட்டு ஆஹான்ட்டு அவ விலத்திடுவினான் சரியோ. ஆனால் அந்த மாமி மேருக்கு அது கொஞ்சம் பொறுக்காது. அதுக்கு ஒரு காரணம் நான் நினைக்கிறேன். இப்ப உதாரணத்துக்கு இப்ப நான் என்னுடைய மகனோட வந்திருக்கிற மரும வரப்போற மருமகள் ஏதாவது கொஞ்சம் இறுகினால் நான் யோசிப்பேன் ஆஹாண்டு, அப்ப எனக்கு ஒரு பழைய எந்த எந்த வாழ்க்கை கண்ணில போ கண்ணோட்டத்துல போகும் இல்லையா? அது பரவாயில்லை, நாங்கள் உடனே அங்காலத்திலையும் போடுவோம். ஆனா மாமியார் என்று இருக்கிற ஆளுக்கு அது கொஞ்சம் தாய்க்கு கொஞ்சம் சுட்டுடும். ஆகவே இவற்றுக்கு இவற்றையெல்லாம் நாங்கள் திருந்த வேணும் என்ற நோக்கத்தில தான் இங்கு அனாஸ் இவற்றையெல்லாம் எழுதியிருக்கின்றார். உண்மையிலே இந்த அட்டப்படம் ஒரு நல்ல ஒரு அட்டப்படம். ஏனென்றால் இந்த எனக்கு இதை பார்த்தவுடன் பார்லிமெண்ட்டுக்கு முன்னால எழுபத்தி மூன்று நாள் நின்றா ஞாபகம் வாரது. ஏனென்றால் இவர்களோடு தான் எங்களுக்கு அந்த நேரம் சிக்கல் இருக்கிறது. ஆனால் அவர்களும் பாவங்கள். அதை நான் அது சுருக்கமாக சொல்லி அதோட நிறைவு செய்கிறேன். அதையும் எங்களுக்கு தெரிய வேணும். நாங்கள் போலீஸை கண்டால் அங்க ஊர்ல முந்தி போலீஸ் போலீஸ் என்று தானே பயப்படுத்துறது என்ன? இப்ப எங்கள வீட்டிலே அம்மா பயப்படுத்துறதா அப்பா அப்பாண்டு, அப்பா வாராரு அப்பா வாராருண்டு. அப்ப நாங்கள் பொல்லாத பயம் அப்பாக்கு, சரியா? ஆனா இந்த காலத்திலே அது வேலையா, அது உண்மையா நான் பயப்படுத்துறதா அம்மா வாராண்டு, சரியா? அம்மா வாரா அம்மா வாராண்டோன்னா வீடு எல்லாரும் தலகரணமா ஓடி டிவி எல்லாம் மூவ் பண்ணி போட்டு ஓடி போய் அவரை வேற மேசையிலே இருப்பினான். ஆனா அப்பா வாராருண்டா அவ ஹாய் என்று இருப்பினான். அதுதான் உண்மை. அப்படித்தான் இந்த போலீஸும் எங்களுக்கு இப்படி போலீஸ் உடுப்பை கண்ட உடனே ஒரு பயம். அப்ப எழுபத்தி மூன்று நாள் பார்லிமெண்ட் முன்னால நின்றுட்டு அதுக்கு பிறகு வந்த ஒரு அஞ்சாறு மாதத்துக்குள்ள டென் டவுனிங் ஸ்ட்ரீட்டுக்கு முன்னால நிக்க ஒரு போலீஸ் என்ன பார்த்து ஒரு ஒரு கொடுப்புக்கு ஒரு சிரிப்பு தெரிஞ்சது. அப்ப அது ஒரு சிக்னல், என்ன ஒரு கொடுப்புக்கா சிரிப்பு தெரிஞ்சா அவரோட கதைக்கலாம்ண்டு. இப்ப நான் போய் சாதுவா கதையை துவக்கினேன். அப்ப நான் அந்த ஆள் சொல்லிச்சது, நீங்கள் அதுல வந்து நின்றது உண்மையில உங்களது சரியான நிலைமை எங்களுக்கு அந்த நேரம் சொல்லப்பட இல்லை. அந்த நேரம் எங்களுக்கு சொல்லப்பட்டது, எங்களை கூப்பிட்டு எல்டிடி இந்த சிம்பத்தைசர்ஸ் கொஞ்சம் ஆட்கள் வந்து பார்லிமெண்ட்டுக்கு முன்னால நிப்பினம். அது சில வேளை ஆயிரக்கணக்கானவர்களாக இருக்கலாம். ஆனபடியாலே அதுக்கு உங்களை அனுப்புறோம், இதுதான் சொல்லப்பட்டது. ஆனால் அதுக்கு பிறகு அவர்கள் சேனல் போர்ல இது அந்த கில்லிங் ஃபீல்ட்ஸ் பார்த்ததுக்கு பிறகு அவர் சொன்னது, பார்த்ததுக்கு பிறகுதான் தங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் எவ்வளவு ஒரு சாதுவான ஆக்கள் என்று. அதுல உத்தினை ஆயிரம் பேர் வந்து நின்றீங்கள், ரோட்டில் இடைக்கிடை ஓடுவீங்கள் இருப்பீங்களே ஒழிய ஒரு விதமான வேறு எந்த பிசகும் நீங்கள் செய்யலை. ஆனால் உங்களுக்கு அங்கு நடந்ததுக்கு நாங்களா இருக்க வேணும், எவ்வளவோ செய்திருப்ப வேண்டும். இதுதான் அங்க உண்மை. ஆகவே அப்பொழுது அவர்களை பார்க்கின்ற பொழுது தெரிகிறது அவர்கள் பாவம், அவர்களை அரசாங்கம் பயன்படுத்துவது, இது எல்லா நாட்டிலும் நடப்பது. ஆகவே நான் நேரத்தை எடுத்து கணக்கை சொல்லிக் கொண்டு போகலாம். ஆனால் இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் சைவ முன்னேற்ற சங்கத்துக்கு வருகிறேன், இங்கு இவர்கள் இருக்கின்றார்கள், அதையும் கூறி வைக்கிறேன். ஆனால் இன்று இந்த நூலோடு தொடர்பான பலவற்றை நாங்கள் என்னுடைய கரு மனதிலே பட்டவற்றை பொதுவாக கூறியிருக்கின்றேன். இதைவிட சிறப்பாக கூறுவதற்கு அனாசுடைய எழுத்து நடை என்பது இங்கு அவரே குறிப்பிட்டிருந்தார். மிக அருமையான, நான் தொடக்கத்திலே சொன்னேன், அப்படியே அம்மணமாக எழுதியிருக்கின்றார். அதிலே அவர் எந்த விதமாகவும் ஒரு மிகைப்படுத்தலோ எதுவும் வைக்கவில்லை. மிக இலகுவான tamil நடை, அதோடு மிக சுருக்கமானவை, ஒன்றும் வச்சு அவர் நீட்டவில்லை, மிகச் சுருக்கமாக எழுதியிருக்கின்றார். தன்னுடைய மன ஒரு ஆதங்கத்தை அங்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார். எல்லாம் அவருடைய அனுபவங்கள், அவருடைய அனுபவம், அவருடைய சிந்தனை, இவற்றை இணைத்து அவர் அங்கு தந்திருக்கின்றார். ஒரு நாள் பிள்ளையார பார்க்கிறேன், அவக்காவோட அவக்காடோ பிள்ளையார்ட்ட தும்பிக்கையிலே அவக்காடோ வச்சிருந்தது. எனக்கு உண்மையில கும்பிட்டு எனக்கு சிரிப்பு வந்துட்டது. அப்ப இந்த மகள் பக்கத்துல நின்றவள் அவள் முழங்கையால இடிச்சு போட்டு, ஏனப்பா சிரிக்கிறீங்கள் கும்பிடைக்கு என்றாள். நான் சொன்னேன், மாம்பழத்தை பிள்ளையாரே இப்ப வண்டி வெறுத்துட்டு கை விட்டுட்டு இப்ப அவக்காடோ சாப்பிடுறார். ஆனா அவக்காடோவிலும் சரியான இப்போ கொஞ்சம் கொழுப்பு இருக்குன்னு சொல்லி. அப்ப என்னென்று சொன்னால் இது அவரவர்கள் அவரவர்கள் அந்த நாட்டு சூழல் இல்லையா? வாசமில்லாத மலரை வைக்க பெண்கள் வாசமில்லாத மலரை கூந்தலிலேயே வைக்க மாட்டார்கள் ஒரு காலத்திலே. கடவுளுக்கு அதை பயன்படுத்துவதில்லை. ஆனால் இங்கு எந்த மலரிலுமே வாசம் இருக்காது, எங்கேயாலும் அருமையாகத்தான் அது வாசம் இருக்கும். ஆகவே அது அது இடத்துக்கேற்ப நாங்கள் மாறிக்கொள்ள வேண்டும்.
இன்றைய இலக்கிய சோலை நிகழ்ச்சியில் நாம் ilayaabdullah எழுதிய லண்டன் உங்களை வரவேற்பதில்லை என்ற நூல் வெளியீட்டு விழா நிகழ்வுகள் தொடர்பான உரைகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அடுத்து சைவ முன்னேற்ற சங்கத்தின் வாயி ராமநாதன் அவர்களுடைய உரையை நாம் பார்க்க இருக்கின்றோம்.
பொதுவாகவே இங்கு அகதிகளாக வந்திருக்கின்ற tamil இளைஞர்கள் படுகின்ற துயரம் கொஞ்ச நஞ்சமல்ல. ஏனெனில் வாழ்வு என்பது எல்லாவற்றிற்கும் இடையேயான ஒரு ஊடுபாவாகவே இருக்கிறது. எப்பொழுதும் அந்த வாழ்வின் ஊடு தன்னுடைய மன உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டிய நிலைமையில் மக்கள் இருக்கிறார்கள். மக்கள் புலம்பெயர்ந்து வந்ததன் பிறகு இலங்கையினுடைய நினைவுகள், அங்கு வாழ்ந்த நினைவுகள், அவர்களினுடைய வேர்களின் நினைவுகளை சுமந்து கொண்டு புலம்பெயர் தேசங்களில் ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மூன்றாவது தலைமுறை எந்த நிலைமையில் இருக்க போகிறது என்ற ஒரு கேள்வியும் இரண்டாவது தலைமுறைக்கு இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு தலைமுறைக்கும் இடையிலான இடைவெளி மிக பாரதூரமான ஒரு விரிவாகவே காணப்படுகிறது. வெளியில் பார்க்கும் பொழுது ஒவ்வொருவரும் சந்தோஷமாக இருப்பதாக தெரிந்தாலும் அகதிகள் தங்களுடைய வாழ்வை கழிப்பதற்கு பெரும் இன்னல் படுகின்றார்கள். இந்த அனுபவங்கள் மிக முக்கியமானவை. வாயி ராமநாதனுடைய உரையை அடுத்து நாம் பார்ப்போம்.
நான் இந்த நாட்டில் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் வாழ்ந்துவிட்டேன். ஆகவே நாங்கள் சற்று பின்தூக்கி பார்க்க வேண்டும். நான் எப்பொழுதும் அந்த கானா பீனா கானா மூணான்னு சொல்லுவேன். அதாவது எமது எண்பத்தி மூன்று கலவரத்துக்கு பின் கானா மூணா கலவரத்துக்கு முன் வந்த ரெண்டு பகுதி மக்கள் இங்கே நாங்கள் வாழ்கின்றோம். என்னை பொறுத்தவரையில் நான் இங்கே எழுபத்தி நாலாம் ஆண்டு வரும் பொழுது உண்மையில் லண்டன் எங்களை வரவேற்றது. அதை நாங்கள் மறுக்கவோ மறக்கவோ முடியாது. எங்களை மிகவும் அன்பாக நேசித்தார்கள். குறிப்பாக நான் வந்த காலம் தொடக்கம் எசெக்ஸ் பகுதியில் விக்ஃபர்ட் என்ற கிராமத்தில் வாழ்ந்து வருகின்றேன். இன்றும் அங்கே இருக்கின்ற ஒரே ஒரு tamil குடிமகன் நான் தான். அந்த ஆங்கிலேய மக்கள் எங்களை மிகவும் அன்பாக இன்றும் நேசிக்கின்றார்கள், எங்களை பேர் சொல்லி கூப்பிடுவார்கள். ஆகவே நாங்கள் லண்டன் எம்மை வரவேற்கவில்லை என்றால், இங்கே rajamanoharan கூறிய போல ஒரு நாட்டிற்கு நாங்கள் ஏன் செல்கின்றோம்? முக்கியமாக ஒரு நாட்டுக்கு மற்றவர்கள் போவார்கள், முதலாவதாக டூரிஸ்டாக போவார்கள், அதாவது உல்லாச பயணிகளாக போவோம். அப்படி போகும்பொழுது மிகவும் அன்போடு வரவேற்பார்கள். என்று கேட்டால் அதில் அவர்களுக்கும் வருமானம் இருக்கின்றது, வெளிநாட்டு செலவான வருகின்றது என்று இருக்கின்றது. அது அதே போல இலங்கைக்கு போனாலும் வரவேற்கின்றோம். அடுத்து இங்கே கல்வி கற்க என்று ஒரு பகுதியினர் வந்தார்கள். அவர்களை இந்த நாடு மிகவும் அன்பாக வரவேற்றது. மூன்றாவது ஆக வந்தவர்கள் தான் இந்த இந்த பொருளாதார இதற்காக சொல்கின்றோம். எங்கள் மனதில் வைத்து நாம் கூற வேண்டும், எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்தால் நாங்கள் கஷ்டப்பட்டு வந்திருந்த கஷ்டப்பட்டு நாங்கள் அடிவதப்பட்டு வந்த என்று கூறிய மக்களை விட இப்பொழுது இங்கே இந்த பொருளாதாரத்தை நோக்கி அங்கே இவருடைய புத்தகத்தில் பல இடங்களில் குறிப்பிட்டது போல பதினைஞ்சு லட்சம் இருபது லட்சம் ஏஜென்சி கொடுத்து அந்த கடனை கட்டுவதற்காக இங்கே வந்து கஷ்டப்பட்டு இவற்றையெல்லாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாடு உம்மை வரவேற்கவில்லை என்று கூறுவது என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாக இருக்கின்றது. எவ்வளவு காலம் எவ்வளவு மக்களை எங்களை பொறுத்து நாங்கள் நினைக்கிறது, ஆக நாங்கள் இளைஞர்களோடு தான் இந்த நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கின்றோம் என்று.
எத்தனையோ நாட்டு மக்கள் இங்கே வந்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு பெரும் சுமையை நான் சில நேரத்தில் கார் வரும் பொழுது என் மனைவிக்கு காட்டுவேன், இங்கே பார் அந்த வெள்ளக்கார மனுஷன் இந்த பஸ் ஸ்டாண்டிலே குடிலே நிற்கின்றது, அவள் என்னை பற்றி என்ன நினைப்பாள்? நாங்கள் ஒரு பென்ஸ் கார்லையோ அல்லது ஒரு பிஎம்டபிள்யூலையோ போகும் பொழுது அவள் அதிலிருந்து என்னத்தை யோசிப்பாள்? நீங்கள் மற்ற மாதிரி யோசிச்சு பாருங்கள். பன்னாலை கிராமத்தில் நான் அதில் சைக்கிளில் போக ஒரு வெள்ளக்காரன் காரில் போனால் அந்த கல் எடுத்து எறிஞ்சு விடுவோம், கல் எறிஞ்சு எறிஞ்சு இல்லாட்டி ஒரு ஒரு ஹூ காட்டி விடுவோம். ஆகவே வெள்ளையர்கள் அல்ல. உதாரணமாக நான் டென்மார்க்கு சென்ற பொழுது ஒன்றை கவனித்து பார்த்தேன். உண்மையாக அந்த நாடு எவ்வளவு தூரம் அந்த மக்களை பாதுகாத்துக்கணும். குறிப்பாக கல்வியை பொறுத்தவரையிலே ஒரு பிள்ளை கீழ்ப்பிரிவு, அதாவது அறிவரிலிருந்து ஒரு டாக்டராக பட்டம் பெறும் வரை இலவசமாக படித்து அந்த பிள்ளை வளர்கின்றது. ஆனால் அங்கு அங்குள்ள பெற்றோர்கள் அனைவரும் அங்கே சென்றவர்களும் முதல் முதலாக அந்த நாட்டு மொழியை படிப்ப வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த தலையங்கத்தை விட்டு நாங்கள் பார்க்கும் பொழுது இங்கே ராஜமந்திர போல இங்கே இது ஒரு வாசிக்கும் பொழுது அது சுவையாக இருக்கும். இது ஒரு ஒரு தத்துவம் தான், ஆனால் ஒரு கதை புத்தகம் மாதிரி எனக்கு பட்டது. இங்கே இந்த சாதியை நன்றாக சாடி இருக்கின்றார். உண்மையிலே அந்த சாதி என்றது இன்னும் இந்த நாட்டிலே இருக்கத்தான் செய்கின்றது. குறிப்பாக இங்கே rajamanoharan சொன்னார், திருமணங்கள் பேசும் பொழுது கூட இப்பொழுது கூட அதை கேட்கின்றார்கள்.
லண்டன் உங்களை வரவேற்பதில்லை என்பது சரியா பிழையா என்பதற்கு அப்பால் தற்போதைய சூழ்நிலையில் இது ஒரு முக்கியமான தொகுப்பாகவே பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு மனிதருடைய வாழ்விலும் ஒவ்வொரு விதமான மன உணர்வுகள், நினைவுகள் மற்றும் அவர்களுடைய வாழ்வியல் சூழலுக்கு ஏற்றது போன்ற பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். லண்டன் உங்களை வரவேற்கிறதா இல்லையா என்ற கேள்விக்கு உடனடியாக யாருமே விடை சொல்ல முடியாது. இங்கிருந்து விமானங்களில் அகதிகளாக ஏற்றி அனுப்பப்பட்டு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இறங்கிய ஒருவரை கேட்டால் அவர் நேரடியாக சொல்லுவார், லண்டன் என்னை வரவேற்பதில்லை என்று. இங்கு ஒரு நிரந்தரமான வதிவுடைமை கிடைத்த ஒருவர் சொல்லுவார், லண்டன் என்னை வரவேற்றிருக்கிறது என்று. ஆகவே இந்த இரண்டு விதமான மனநிலைக்குள்ளேதான் எங்களுடைய வாழ்வு கழிந்து கொண்டிருக்கிறது. பல சுவாரஸ்யமான அனுபவ அனுபவங்களை கட்டுரை தந்திருக்கின்றார். இந்த நூல் மிக முக்கியமான ஒரு நூலாக அவதானிக்கப்படுகிறது. அந்த நூலினுடைய உரைகளை நாம் பார்த்தோம், வெளியீட்டு விழா நிகழ்வுகளை நாம் பார்த்தோம். மீண்டும் மற்றும் ஒரு இலக்கிய சோலை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம் நேர்களே.